கமடேஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு மலை மேலே ஏறி வந்துட்டோம். இன்னும் ஒரு சில ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு மேலே ஏறி போறதுக்கு. ஸோ இப்போ நாம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்திரசூடேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். சந்திரசூடேஸ்வரர் கோயில் நான் ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி ஓசூர் ஹைவேல இருக்கு. ஸோ ஓசூர் ஹைவேல நீங்க போயிட்டு இருக்கிறப்போ பாத்தீங்கன்னாக்கா மலை மேல ஒரு பெரிய கோபுரம் இருக்கும். அந்த கோபுரம் தான் சந்திரசூடேஸ்வரருடைய கோயில். ஸோ இப்போ சந்திரசூடேஸ்வரர் கோயிலுக்கு நாம வந்திருக்கிறோம். மலை மேல ஏறி போயிட்டு கோயிலை பார்க்கலாம் வாங்க. மேலும் பல தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கோவில்கள் வந்து சந்திரசூடேஸ்வரர் கோயில் வந்து ஆரம்பத்துல சோழர்கள் கட்டியிருக்கிறாங்க. பின்பு ஹொய்சாளர்கள் எடுத்து பல திருப்பணிகள் செஞ்சிருக்கிறாங்க. மேலும் விஜயநகர பேரரசர்கள் வந்து கோயிலை வந்து இன்னும் விரிவாக்கம் பண்ணி நிறைய திருப்பணிகள் செஞ்சிருக்கிறாங்க. அதெல்லாமும் நாம இந்த கோயில்ல போயிட்டு நாம பார்க்க போறோம். வாங்க. ஹாய் மக்களே, இப்ப நம்ம படி ஏறிட்டு இருக்கிறோம். கோவில் போற வழியில இருக்கிறோம். ஸோ அங்க தெரியுது பாத்தீங்களா மேல அந்த கோபுரம், அதுதான் வந்து சந்திரசூடேஸ்வரருடைய கோவில் கோபுரம். இந்து அறநிலைத்துறை வந்து கோவில் அண்டர்டேக் பண்ணி நல்லாவே நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. மலையில நம்ம ஏறிட்டு இருக்கிற வழியில பார்த்தோம்னாக்கா ஒரு அழகான சின்ன பிள்ளையார் சந்நிதி ஒண்ணு இருக்கு. எல்லாரும் பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சிவன் கோவில் போறதுக்கு உண்டான ஒரு ஐதீகமா இதை செஞ்சிருக்காங்க. அழகா குட்டி குட்டியா படிக்கட்டு மேல நம்ம ஏறி போயிட்டு பிள்ளையாரை கும்பிடுற மாதிரி அமைப்பு வச்சிருக்காங்க. கூட கோயிலை சுத்தி வர்றதுக்கும் அழகா சின்னதா ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ ஃபைனலாக நம்ம சந்திரசூடேஸ்வரர் கோயிலுக்கு மலை மேல வந்துட்டோம். கோயில் கோபுர வாசல்ல தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறோம். ஸோ மலை மேல நல்ல அழகா ஒரு கோவில். அது மட்டும் இல்லாம நிறைய மரங்கள் கூட இருந்து இந்த இயற்கையை மேலும் நம்மளுக்கு சிறப்பா இருக்கிற மாதிரி காட்டுது. நம்ம ஃபைனலா மேல இருக்கிற சந்திரசூடேஸ்வரர் கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ கோபுர வாசல்ல தான் நின்றுட்டு இருக்கோம். இங்க ரொம்ப ரம்மியமான இயற்கையான ஒரு சூழலா இருக்கு. கடைத்தெருவுகளும் நிறைய இருக்கு. அது இல்லாம நல்லா நிறைய மரங்கள், சின்ன சின்ன கோயில்கள், சந்நிதிகள்ன்ற மாதிரி கொஞ்சம் நல்ல ஒரு அழகான அமைப்புலயே இருக்கு சொல்லலாம். இந்து அறநிலையத்துறை மிகவும் நன்றாகவே பராமரிச்சுட்டு வராங்க கோவிலை.
வந்து இத்தனை பேருக்கு நீங்க தர்மங்கள் செஞ்சிருக்கணும்னு சொல்லுவார். சொல்லும்போதும் செய்வார். சிவபெருமான் என்ன சொல்றாரு? தானமும் தர்மமும்
கோபுரம் நல்லா பெருசா இருக்கு. நல்லா அகலமான கோபுரம் கட்டியிருக்காங்க. கோபுர வாயில ரொம்ப அழகான சிற்பங்களை வந்து வடிச்சிருக்காங்க. அன்னப்பறவை, முக்கியமா நிறைய அன்னப்பறவை தான் சிற்பங்கள்லாம் வடிச்சு வச்சிருக்காங்க. கோவிலுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஹோமம் பண்றதுக்கு உண்டான இந்த அந்த இதெல்லாம் அமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஹோமம், அதாவது கொஞ்சம் ரீசெண்ட் டைம்ல வந்து ஹோமம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ பாத்தீங்கன்னா ஆமா, மகா நவசண்டி யாகம் பெருவிழா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. அது எப்போ நடக்குது அப்படின்னா 9/10 வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ 11/8 ஞாயிற்றுக்கிழமை மகா பூர்ணாஹுதி. ஸோ இங்க இருக்கிறவங்க யாராவது வர முடிஞ்சா ஹோமத்துல வந்து கலந்துக்கோங்க. ஹோமத்துல கலந்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மக்களே, இப்போ வந்து நம்ம கோவில வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு இப்போ வெளில வந்து நான் நின்றுட்டு இருக்கிறேன். கோவிலுக்குள்ள கேமரா அனுமதி இல்லை அப்படிங்கிறதுனால என்னால பெருசா எதுவும் ஷூட் பண்ண முடியல. ஸோ எடுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே பாருங்க. நீங்க பார்க்கறது இல்லாம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி கோவில்களை நீங்க பார்க்கணும், அப்புறம் ஆன்மீக தகவல்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அருண் பாண்டி vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க. இந்த கோவிலை பத்தி உங்களுக்கு எதனா ஒப்பீனியன் இருந்தது, இந்த வீடியோ பத்தி எதனா ஒப்பீனியன் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much. Thank you for வாட்சிங் the video. Thank you.